நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வங்கி கணக்கில் ரூபாய் இரண்டாயிரம் என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. அதாவது pmkisan Samman Yojana திட்டத்தில் மாதம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் விவசாயிகளின் வங்கி கணக்கில் மூன்று தவணைகளில் வந்து சென்றடைகிறது. அதில் விவசாயிகளுக்கு உதவித்தொகை இரண்டாயிரம் ரூபாய் ஜூன் இறுதிக்குள் அல்லது ஜூலை முதல் வாரத்திலோ வரவு வைக்கப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. pmkisan திட்டத்தில் விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் மூன்று தவணையாக ஆறாயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை பதினான்கு தவணை முறைகள் வழங்கப்பட்ட நிலையில் இந்த நிலையில் பதினேழாவது தவணையை விடுப்பதாக பிரதமர் மோடி கையெழுத்திட்டுள்ளார். இதன் மூலம் பதினேழாவது தவணையானது விரைவில் வந்து அடையும் என்றும் அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகளின் உதவித்தொகையான இரண்டாயிரம் ரூபாய் ஜூன் மாதத்தின் இறுதியில் அல்லது ஜூலை மாதத்தின் ஒன்றாம் தேதிக்குள் சென்றடையும் என்று பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.